கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே கடந்த சில தினங்களுக்கு முன்பாக ஒரு இஸ்லாமிய கட்சி நடத்திய ஒரு மாநாட்டிலே தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றுகின்றார் உரையாற்றக்கூடிய நேரத்திலே இஸ்லாமிய சமுதாயம் பயன்பெற வேண்டும் என்று சொல்லி ஒரு அஞ்சு அம்ச அறிவிப்புகளை அவர் வெளியிடுகின்றார் என்னெல்லாம் சொல்றாரு அப்படின்னா பதிவு பெற்ற உளமாக்கலுக்கு ஓய்வூதியம் ஏற்கனவே மூவாயிரம் ரூபா இருக்கு அந்த மூவாயிரம் இருந்து ஐயாயிரமாக அது உயர்த்தப்படும் இது ஒரு அறிவிப்பு இரண்டாவதாக உளமாக்களுக்கு இரு சக்கர வாகனம் வாங்குறதுக்கு அரசாங்கத்தின் சார்பில் மானியம் கொடுப்பாங்க சப்சிடி கொடுப்பாங்க அது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் இருந்தது ஏற்கனவே அது ஒரு இன்னொரு இருபத்தஞ்சு போட்டு ஐம்பதாயிரமாக தரப்படும் இரண்டாவது அறிவிப்பு மூன்றாவது அறிவிப்பு என்னன்னா சென்னை மதுரை ஆகிய இடங்களில் வக்ஃபு ட்ரிபுனல் அதாவது வக்ஃபு தீர்ப்பாயம்னு சொல்லுவாங்க அது ஏற்கனவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது கோவையிலும் கூடுதலாக இந்த ரெண்டையும் தாண்டி கூடுதலாக கோவையிலும் இன்னொரு வக்ஃபு தீர்ப்பாயம் அமைக்கப்படும் இது ஒரு அறிவிப்பு அடுத்ததாக கபர்ஸ்தான் இல்லாத பகுதிகள் முஸ்லீம்கள் அடக்க பண்றதுக்கு சிரமப்படுறாங்க அதனால் கபர்ஸ்தான் இல்லாத பகுதிகளில் அரசு நிலம் தேர்வு செய்யப்பட்டு அங்கே கபர்ஸ்தானை அமைச்சு கொடுப்போம் இது ஒரு நான்காவது அறிவிப்பு ஐந்தாவதாக இறுதியான அறிவிப்பு என்னன்னா அரசு பள்ளிகளில் காலியாக இருக்கக்கூடிய உருது மொழி ஆசிரியர்கள் உருது மொழி பெரும்பாலும் வேற மக்கள் இருக்க மாட்டாங்கல்ல முஸ்லீம்கள் தான் அந்த உருது மொழியை படிச்சு டீச்சர்களா இருப்பாங்க அப்ப அந்த அரசு பள்ளிகள் அரசு பள்ளிகளில் உள்ள உருது டீச்சர்கள் பற்றாக்குறை இருக்குல்ல இந்த இடங்கள் நிரப்பப்படாமல் இருக்குல்ல அதுக்கு உரிய டீச்சர்களை நியமிப்போம் என்று அஞ்சு விதமான அறிவிப்புகளை அறிவிக்கிறார் அறிவிச்சு முடிச்சிட்டு உங்களுக்கு எல்லாம் மகிழ்ச்சியா உங்களுக்கு எல்லாம் மகிழ்ச்சியா அப்படின்னு கேட்குறார் உண்மையில இது நமக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இல்லை இந்த விஷயங்கள் நல்ல விஷயங்களா இருக்குது கபிரிஸ்தான் இல்லாத பகுதியில் கபிரிஸ்தான் கொடுத்தா நம்ம சமுதாயத்துக்கு கண்டிப்பா பயன்படும் ஆனா இந்த அறிவிப்புகள்லாம் எப்படி இருக்குன்னா ஒரு குறிப்பிட்ட சிலருக்கு மட்டுமே சென்றடையக்கூடிய அம்சங்களாக உதவிகளாக இருக்குது உலமாக்கல்லாம் அந்த உலமாக்கலை பதிவு செய்யப்பட்டவங்களுக்கு ஒரு வண்டி கிடைக்கும் அவங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்கும் இது மாதிரி அம்சங்களாக இருக்குது நம்முடைய உயிர்நாடி கோரிக்கை என்னன்னு பாக்குறது எல்லாம் துணை கோரிக்கைகள் நம்முடைய ஜீவாதார கோரிக்கைகள் கிடையாது நம்ம எவ்வளவு களமா போராடி இடஒதுக்கீடுக்காக வேண்டி எவ்வளவு களமா நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம் எத்தனை மாநாடு நடத்தணும் எத்தனை ஆர்ப்பாட்டங்கள் நடத்தணும் இத்தனைக்கு ஒரு தியாகத்தின் அடிப்படை தான் இடஒதுக்கீடை இழக்கிறோம் இஸ்லாமிய சமுதாயம் இடஒதுக்கீடை எப்படி எழுதுச்சுன்னு சொன்னா ஆங்கிலேயர்களை எதிர்க்கக்கூடிய நிலையில தான் இடஒதுக்கீடு பறிபோகுது அப்ப இந்த கோரிக்கைகள் பிரதானமான ஒரு கோரிக்கை நாமே பல முறை அதெல்லாம் சந்திச்சிருக்கிறோம் பல முதலமைச்சர்களை சந்தித்திருக்கிறோம் ஜெயலலிதா அம்மையாரை சந்தித்திருக்கிறோம் கருணாநிதி அவர்களை சந்தித்திருக்கிறோம் அது போல எடப்பாடி அவர்களை சந்தித்திருக்கிறோம் அப்போ நம்ம சொன்ன வச்ச கோரிக்கை என்ன எங்க சமுதாயத்துக்கு மூணு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு பத்தாது இதை அதிகப்படுத்தி தாங்க என்ற கோரிக்கையை தான் பல முறை வச்சிருக்கிறோம் நம்ம மட்டும் வைக்கல அதிகமான முஸ்லீம்கள் அதை எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க அப்ப இதெல்லாம் பிரதானமான கோரிக்கைகளா இருக்குது இந்த மாதிரி கோரிக்கைகளை தான் எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு அறிவிப்பா இருக்குமே தவிர இந்த மாதிரி பைக் அந்த இந்த அரசாங்கத்தில் நிலம் தருவது கல்லறை கட்டி தர்றது என்பதெல்லாம் கபல்சாணை எங்களுக்கு நிறைவாக கூடிய கோரிக்கைகள் இல்லை என்பதை தமிழக முதல்வருக்கு நம்ம சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் இன்னும் ஒண்ணு பாருங்களேன் நீண்ட காலமாக வைக்கக்கூடிய கோரிக்கைகள்லாம் இருக்கு அதெல்லாம் கவனம் செலுத்த வேண்டி இருக்கு அதெல்லாம் இங்கே பதிவு செய்யறோம் நம்ம சிறைவாசிகளுடைய கோரிக்கை கோவையில் நடந்த ஒரு சம்பவம் அது நடந்த எத்தனை வருஷம் ஆச்சு எத்தனை ஆண்டுகளாக ஜெயிலில் இருக்கிறாங்க அதை விசாரித்து அவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தா கூட அத்தனை ஆண்டுகள் இருக்காதே அவ்வளவு ஆண்டுகள் கழித்து வந்தார்களே அப்ப அவங்களுடைய குடும்பம் எல்லாம் சின்ன பின்னமாக வந்து விட்டார்கள் அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் எல்லாம் பாதிக்கப்படுகின்றது என்பதற்காக இந்த சிறைவாசிகள் விஷயத்தில் அவங்க விடுதலையை பற்றி பல முறை பேசியிருக்கிறோம் நம்ம சந்திக்கும் போதெல்லாம் கோரிக்கை வைத்திருக்கிறோம் பத்திரிகையில அறிவு நம்ம வந்து அறிக்கை தர்றோம் நம்முடைய இதழ்கள்ல எழுதி இருக்கிறோம் அப்ப அந்த கோரிக்கை எல்லாம் நீங்க வந்து நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கிறீங்க அப்ப இஸ்லாமிய சமுதாயத்தை பொறுத்தவரை இந்த சமுதாயத்திற்கு ஒரு நன்மை ஒருத்தர் செஞ்சார்னா அவங்கள மறக்க மாட்டார்கள் நன்றி மறப்பது என்பது இஸ்லாமிய சமுதாயத்துடைய ஒரு குணம் அல்ல கடந்த காலங்களில் மூணு புள்ளி அஞ்சு தந்தாங்க அந்த நன்றியை மக்கள் திருப்பி செலுத்துனாங்களா இல்லையா அதெல்லாம் நீங்கள் கவனத்தில் வைக்கணும் இதுவும் குறிப்பாக இந்த திமுக மாதிரியான கட்சிகள் எல்லாம் கூட்டணி கட்சிகள் எல்லாம் வாக்குகளை மொத்தமாக பெறக்கூடிய கட்சி முஸ்லீம்கள் திமுக கூட்டணிக்கு தான் வாக்களிப்பார்கள் மற்றபோது சமுதாயத்தில் கூட இப்படி கொத்து கொத்தா அவங்களுக்கு கிடைக்காது அப்ப இது மாதிரியான சூழ்நிலையிலே நீங்கள் முஸ்லீம் சமுதாயத்திற்குரிய எங்களுடைய ஜீவாதார கோரிக்கையை நீங்கள் உணர்ந்து கொண்டு எங்களுக்கு நீங்கள் நல்ல முறையிலே இடஒதுக்கீட்டை தந்தால் சிறைவாசிகள் விஷயத்தில் நல்ல ஒரு முடிவை எடுத்தால் கண்டிப்பாக இந்த சமுதாயம் உங்களை நன்றியோடு பார்க்கும் என்பதை கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன் அலாம் வலைக்கம் வரமத்து அல்லாஹ்